திருத்தலத்தில் விசேஷமான சுவாமி ஸ்ரீ திருநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேய சுவாமி. இந்த ஆஞ்சநேய சுவாமி திருநேத்திரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானின் அவதாரமான நெற்றிக்கண்ணுடனும் தசபுஜம் 10 கைகள், 10 கைகளில் 10 விதமான ஆயுதங்கள், மகாவிஷ்ணுவினுடைய சங்கு சக்கரம், சிவபெருமானுடைய திரிசூலம், பிரம்மாவினுடைய கபாலம், சக்தியினுடைய பாசம் அங்குசம், ராமபிரானுடைய வில்லம்பு, ராஜகோபால சுவாமியினுடைய வெண்ணெய் சாட்டை ஆகிய 10 கரங்களிலும் 10 விதமான ஆயுதங்களுடன் சுவாமி அருள்பாலித்து வருகிறார். மேலும் இத்திருத்தலத்தில் எழுந்திருக்கும் ஆஞ்சநேயருக்கு கருடாழ்வாருக்கு இருப்பதைப் போலவே இரண்டு புறமும் இறக்கைகளுடனும் காட்சி தருகிறார். 3 கண்கள், 10 கைகள், கருடாழ்வார் இறக்கைகளுடன் ஆஞ்சநேய சுவாமி காட்சி தரக்கூடிய ஒரே திருத்தலம் உலகத்திலேயே இது ஒன்றுதான். ராமாயண யுத்தத்திற்கு பிறகு அசுரர்களை அழித்த ஆனந்தத்தில் ஆஞ்சநேய சுவாமி ஆனந்தமாக தாண்டவமாடின் வந்து அமர்ந்த திருத்தலமாகும். ஆதலால் இந்த திருத்தலம் ஆனந்த மங்கலம் என்ற தலபுராண பெயர் பெற்றது. தற்பொழுது அது மருவி ananthamangalam என்று அழைக்கப்படுகிறது.